ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு தோசையும் கூடவே கலர்ஃபுல்லான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூவோட காஞ்ச பூ. ஸோ ஃப்ரெஷ் பூ கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி காஞ்ச பூ இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இதை கொதிக்கிற தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா ஒரு ப்ளூ கலரில் ஆகிடும். ஸோ ப்ளூ கலர் ரெசிபீஸ் மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் சங்குப்பூ வச்சு. ஸோ வேணும் அப்படின்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை பார்க்கும்போது லைட்டாக தான் கலர் இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இதோட கலர் ஃபுல்லாக இறங்கி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ பாருங்கள், அதோட கலர் தெரியுதுங்களா? நல்லா ப்ளூ கலர் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தோசை மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ப்ளூ கலர் தண்ணி, இதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே நீங்கள் தோசையாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லியாக கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் சங்குப்பூவில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இதுக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு சின்ன பல்லளவுக்கு இஞ்சி, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், அப்புறம் ஒரு கேரட். ஸோ இவ்வளோ தான். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வதக்கி அரைக்க தான் போகிறோம். மிளகாய் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பட் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் காஞ்ச மிளகாவே சேர்த்திக்கோங்க. ஒரு வெங்காயத்துலேயே நான் வந்து பாதி வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு அளவு பார்க்கும்போதே தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. இது மட்டுமே போதும். இதை வச்சு நீங்கள் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் ரொம்ப சிம்பிள். அந்த கேரட் வதங்குற டைம் மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர மற்றபடி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி உள்ளே சேர்த்திடலாம். ஸோ தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நீங்கள் வந்து கேரட் சேர்த்திக்கோங்க. கேரட் வந்து துருவி போட வேணாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. அந்த கேரட் வந்து வேகிறதுக்காக தான் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கல, ஸோ உப்பு வந்து ஃபைனலாக சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாம் சூப்பராக வதங்கிருச்சு. கேரட் வந்து வெந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வெந்திருந்தது அப்படின்னா ஓகே. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கேரட் சட்னி ரெடி. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப அப்படியே அருமையாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் கேரட் சட்னி வச்சிங்கன்னா எந்த மாதிரி செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ இதோட கலர் தான் அதோட மெயின் அட்ராக்ஷனே. பார்க்கும்போது தக்காளி சட்னி மாதிரி தான் தெரியும். பட்டு தக்காளி சட்னிங்கிறது இல்லை, கேரட் சட்னி அப்படின்னா நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு சூப்பர் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். ஸோ தோசை வந்து ப்ளூ கலரில் இருக்கும், சட்னி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ ரெண்டு காம்பினேஷனுமே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க தோசை ஊற்றிக்கலாம். ஸோ தோசை வந்து நீங்கள் மினி தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. அதாவது குட்டி தோசை ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம சட்னி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக தோசை ஊற்றிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும். இப்படி ஆனால் இப்படி ஒரே ஒரு தோசையாக ஊற்றிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ சுற்றி கடகடான்னு தோசை ஊற்றிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு பொறுமை கிடையாது ஒரு ஒரு தோசையாக நம்ம வந்து ஊற்றுறதுக்கு. ஸோ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. இது பாருங்கள், அப்படியே சூப்பராக ஒரு ஸ்மைலி மாதிரி இருக்குது பாருங்கள், அழகாக. இப்போது மீதி தோசையை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இன்னும் என்னென்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி தோசை பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மதியானம் ஆனாலுமே அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ சுற்றி எல்லா தோசையுமே ஒரு 6-7 தோசை மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி போட்டு சூப்பராக எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட குட்டி குட்டி கலர் ப்ளூ கலர் தோசையும் ரெடி ஆகிடுச்சு. கூடவே சூப்பரான ஆரஞ்சு கலர் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ப்ளூ கலர் தோசை இல்லைனாலும் நார்மலாக தோசை ஊற்றிட்டு இந்த கேரட் சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.